செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடைபெற்ற இரத்த தான முகாம் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. உலக இரத்த தான தினத்தையொட்டி வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இன்று இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
மனித உயிரினத்தை காப்பாற்ற பல்வேறு தானங்கள் செய்யப்பட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக இரத்த தானம் என்பது அனைத்து தானங்களிலும் ஒரு சிறந்த தானமாக கருதப்படுகிறது. இரத்த தானத்தின் மூலம் இரத்தம் பெறுபவர் மற்றும் இரத்த தானம் செய்பவர் இருவரும் நன்மை பயக்கக்கூடியதாக அமைந்துள்ளது. பெரும்பாலும் இரத்த தானம் இரத்தம் பெறுபவர்களின் உயிரை காப்பாற்ற அமைந்துள்ளது. இரத்த தானம் செய்வதற்கு முன் செய்யப்படும் இரத்த பரிசோதனைகள் உயர் இரத்த அழுத்தம், இரத்த சோகை, அசாதாரண ஹீமோகுளோபின் அளவுகள் மற்றும் HIV AIDS போன்ற உடல்நல பரிசோதனைகளை கண்டறியவோ உதவும். எனவே இரத்த தானம் ஒரு சிறிய சுகாதார பரிசோதனையாக செய்யப்பட்டு நீண்ட கால சிக்கல்களை தவிர்க்க தானம் செய்பவர் சரியான மருத்துவ உதவி பெற உதவும் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். இன்று உலக இரத்த கொடையாளர்கள் தினத்தை முன்னிட்டு வேலூர் அரசு தலைமை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிறப்பு இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதனை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சுப்புலட்சுமி துவக்கி வைத்தார். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். பின்னர் பல முறை இரத்த தானம் செய்தவர்களுக்கு சான்றிதழ்களை அவர் வழங்கினார். வேலூர் மாவட்டத்தில் செயல்படும் இரத்த வங்கிகள் மூலம் சுமார் 9000 யூனிட் இரத்தங்கள் சேகரிக்கப்படுவதாகவும் இதன் மூலம் பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டு வருவதாக மாவட்ட இரத்த வங்கி தலைவர் மற்றும் பேராசிரியர் டாக்டர் தீபக் தெரிவித்தார்.
நம்ம வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு நாங்கள் 8500லேருந்து 9000 ரத்தம் வந்து கலெக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த ரத்தம் கலெக்ட் பண்ணுறது மூலமாக இங்கே அட்மிட் ஆகிற பேஷண்ட்டுக்கு கிட்டத்தட்ட அதை வந்து மூணாக பிரிக்கிறோம். அதை யூஸ் பண்ணுறது எப்படி யூஸ் பண்ணுறோம்னா கிட்டத்தட்ட 10,000லேருந்து 15,000 வரைக்கும் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பட் ஆனால் நம்ம பிளட்டு வந்து எப்படி கலெக்ட் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா கேம்ப் மூலமாக இந்த 8500ல் ஒரு 2000லேருந்து 3000 தான் கலெக்ட் பண்ண முடியுது. ஸோ மீதியெல்லாம் வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். ஸோ இந்த கலெக்ட் பண்ணுற கஷ்டத்தை போக்குறதுக்காக தான் நம்ம கேம்ப் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த தினத்தை கொண்டாடி நம்ம எல்லாருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரத்த தானம் கொடுக்கறதுனால எல்லாரும் வந்து தங்களுக்கு ரத்தம் குறைகிறது என்று நினைக்கிறார்கள். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரத்த தானம் கொடுக்கறதால் நிறைய நன்மைகள் உள்ளனே தவிர 1% தீமைகள் கூட கிடையாது.
இரத்த தானம் வழங்கியவர்கள் கூறும்பொழுது,
நான் வந்து இது வரைக்கும் 2-3 முறை பிளட் கொடுத்துருக்கேன். இது பிளட்டு கொடுக்கறதுனால நான் என்னோட ஓன் இன்ட்ரெஸ்ட்ல வந்து நான் கொடுத்துருக்கேன். இதனுடைய யூஸ்ஃபுல் என்னன்னா, என்னுடைய எல்லா ஹெல்த் செக்கப்பும் இதுலேயே ஆயிடுது. அதாவது நிறைய பேருக்கு உயிர் காப்பாற்றவும் இந்த பிளட் உதவுது. மெயினாக இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு இது போல் பிளட் அதிகமாக இருந்தனால என்னுடைய பிளட்டும் அடுத்த 48 ஹவர்ஸ் எனக்கு மறுபடியும் ரிட்டர்ன் வந்துடுது. இது ஒன்று. நம்ம தானத்திலேயே ரொம்ப பெரிய தானம் இந்த ரத்த தானமாக நினைக்கிறேன் நான்.
நான் இதுவரை 51 முறை இரத்த தானம் செய்துள்ளேன். எனது இரத்த பிரிவு வந்து O negative. இரத்த தானம் செய்வதால் நமக்கு எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது. இரத்த தானம் செய்தால் நம்ம உயிரையும் நாம் காப்பாற்றிக் கொள்வோம், பிற உயிர்களையும் நாம் காப்பாற்றுகிறோம்.
உலக இரத்த தான தினத்தையொட்டி இரத்த தானத்தின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைக்கிறார் மருத்துவர் ஆர். கிருஷ்ணமூர்த்தி. அவர் பேசுகையில்,
World Blood Donor Day, June 14th is World Blood Donor Day. ஏன் June 14th Blood Donor Day அப்படின்னா, ஏபிஓ பிளட் குரூப் சிஸ்டம் அதை கண்டுபிடித்த டாக்டர் கார்ல் லேண்ட்ஸ்டெய்னரது பர்த்டே வந்து ஜூன் 14th. அதனால் அந்த நாளை நாம் உலக இரத்த கொடையாளர் தினமாக கொண்டாடுகிறோம் எவ்ரி இயர். இது வந்து 2005லிருந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம் எவ்ரி இயர். இது வந்து இரத்த கொடையாளர்களை பெருமைப்படுத்தும் விதமாக கொண்டாடப்படுகிறது. இந்த வருடத்துக்கான WHO theme வந்து give blood give hope together we save lives. இது வந்து உலக சுகாதார நிறுவனம் வந்து எவ்ரி இயர் ஒரு தீம் கொடுப்பாங்க. அது மாதிரி இந்த வருட வேர்ல்ட் பிளட் டோனார் டேக்கான தீம் வந்து give blood give hope together we save lives. So ரத்த தானம் பற்றி முதல்ல சொல்லணும்னா, யார் யார் ரத்த தானம் செய்ய தகுதியானவர்கள்? ஆரோக்கியமாக உள்ளவர்கள், வயது வரம்பு 18லிருந்து 65 வரை. ரெகுலராக பிளட் டொனேட் பண்ணுறவங்க 65 இயர்ஸ் வரைக்கும் டொனேட் பண்ணலாம். அண்ட் கொஞ்சம் அடிக்கடி டொனேட் பண்ணல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் டொனேட் பண்ணுறோம் அப்படின்னா 60 இயர்ஸ் வரைக்கும் டொனேட் பண்ணலாம். உடல் எடை குறைந்தபட்சம் 45 கிலோகிராம் இருக்கணும். அண்ட் 45லேருந்து 55 இருக்கிறவர்கள்கிட்ட இருந்து நம்ம 350 ml ரத்தம் மட்டுமே சேகரிப்போம். 55 கிலோகிராம் பாடி வெயிட்டுக்கு மேலே இருக்கிறவங்கன்னா 450 ml வரைக்கும் டொனேட் பண்ணலாம். ஜென்ரலாக நம்ம உடம்பில் 5 லிட்டர் அளவு ரத்தம் இருக்கும். அதில் ஒரு சிறு பகுதியை நம்ம இரத்த தானமாக கொடுக்கிறோம். ஒருவர் செய்யும் இரத்த தானமானது 3 உயிர்கள் வரை காப்பாற்றும். நம்ம ரத்தத்தை வந்து அதன் கூறுகளாக பிரித்து அதுக்கேற்ற மாதிரி ரத்த வங்கியில் சேகரித்து அதை ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அது வந்து தேவையான நேரத்திலே நோயாளிகளுக்கு சரிவர பயன்படுத்தப்படும். இது மாதிரி ரத்த தானம் செய்கிறதுனால என்ன ஒரு பயன் ரத்த கொடையாளிக்கு அப்படின்னா, அவங்களுக்கு எவ்ரி 3 or 4 months, ஆண்கள் 3 மாதத்துக்கு ஒரு தடவை ரெகுலராக பிளட் டொனேட் பண்ணலாம். அண்ட் பெண்கள் வந்து 4 மாதத்துக்கு ஒரு முறை டொனேட் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு உடம்புல புதுசாக செல்கள் உற்பத்தி ஆகும். அவங்க they will feel more rejuvenated. And 88% வரை இருதய நோய் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது ரெகுலராக ரத்த தானம் செய்பவர்களுக்கு மத்தியில். 2% நம்ம பாப்புலேஷனில் உள்ளவங்க டொனேட் பண்ணாலே நோயாளிகளுக்கு தேவையான இரத்த தேவையை நம்ம பூர்த்தி செய்யலாம். ஆனால் எப்போவுமே கொஞ்சம் நமக்கு அந்த ஷார்ட்டேஜ் இருக்கத்தான் செய்கிறது. அதனால் தன்னார்வ இரத்த தானத்தை ஊக்குவிக்கும் விதமாக நாம் இந்த வேர்ல்ட் பிளட் டொனார் டேவை கொண்டாடுகிறோம். அண்ட் இந்த ரத்தம் தானம் எவ்வளோ நேரம் எடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோல் பிளட் டொனேட் பண்ணுறவங்களது it will take maximum of ஒரு 30 மினிட்ஸ், அதாவது மொத்த ப்ராசஸுமே. அதில் ரத்த தானம் நம்ம நீடில் போட்டு எடுக்கிறது maybe it will take less than 10 minutes. ஒரு சிறு பகுதி மட்டும் நம்ம எடுக்கிறது. இந்த ரத்தத்தை வந்து நம்ம சரிவர டெஸ்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து பாதுகாப்பானதா என்று பரிசோதனை செய்து நோயாளியின் ரத்தத்தோடு பொருந்துகிறதா என்று பார்த்து அதன் பிறகே அந்த ரத்தம் ஏற்றப்படும். அண்டு யார் யார் டொனேட் பண்ணக்கூடாது அப்படின்னா, ஜென்ரலாக இருதய நோய் உள்ளவருங்க டொனேட் பண்ணக்கூடாது, புற்றுநோய் உள்ளவர்கள் டொனேட் பண்ணக்கூடாது. இப்போ ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருந்தால் அந்த நோய் சரியாகி அதுக்கப்புறம் ஒரு சில காலங்கள் பொறுத்து அவங்க டொனேட் பண்ணலாம். இதை வந்து ரத்த வங்கியின் மருத்துவ அலுவலர் உங்களுடைய மெடிக்கல் ஹிஸ்ட்ரி கேட்டுட்டு அதை பொறுத்து நீங்கள் இரத்த தானம் செய்ய தகுதியானவரா இல்லையா என்று அவர் உங்களுக்கு சான்று செய்து உங்களை இரத்த தானம் செய்ய அனுமதிப்பார். அந்த இரத்த தானம் செய்வதனால ஏதாவது நமக்கு பாதிப்பு வருமா அப்படின்னா கிடையவே கிடையாது. முதல் தடவை இரத்த தானம் செய்பவர்களுக்கு மட்டும் அந்த கொஞ்சம் ஏதாவது ஸ்லைட்டாக மயக்கமோ அந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். இரத்த தானம் செய்து பிறகு ஒரு அரை மணி நேரம் அந்த இரத்த வங்கியிலேயே இருக்க வேண்டும். அவங்களுக்கு ஜூஸ், பிஸ்கெட்ஸ் அந்த மாதிரி ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க. அது பண்ணிவிட்டு அன்றைக்கு ரத்த தானம் செய்த அன்று கொஞ்சம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் எதுவும் செய்யக்கூடாது. அதாவது ஜிம்முக்கு போகிறது அந்த மாதிரி உள்ள ஸ்ட்ரெனுவஸ் ஆக்டிவிட்டீஸ் செய்யக்கூடாது. அன்று ஒரு நாள் கொஞ்சம் திரவங்கள் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். ரத்த தானம் செய்த அந்த வால்யூம் 350 இல்லை 450 ml வந்து 48 மணி நேரத்திலேயே உங்களுக்கு உடம்புல உற்பத்தி ஆகிடும். அதை தாண்டி இப்போது நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, எதனால் இப்போ நம்ம ரத்த தானம் செய்யணும் அப்படின்னா, கண்டிப்பாக யார் யாருக்கு இது பயன்படுதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டால் ரத்த தானத்தோட தேவையை புரிந்து கொள்ளலாம். நார்மலாக விபத்துக்குள்ளானவர்கள், தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கும் நோயாளிகள், கர்ப்பிணி தாய்மார்கள், இரத்த சோகை உள்ள குழந்தைகள் மற்றும் புற்றுநோயாளிகள் அண்ட் அறுவை சிகிச்சைக்காக காத்திருப்பவர்கள், இவர்கள் எல்லாருக்கும் இரத்தத்தின் தேவை அதிகரித்து கொண்டே இருக்கிறது நாளுக்கு நாள். அதனால் இவர்களுக்கு நாம் செய்யும் இரத்த தானமானது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். உலக இரத்த தான தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி மத்திய சுகாதார அமைச்சர் திரு JP Nadda வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இரத்த தானம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். உலக அளவில் லட்சக்கணக்கான உயிர்களை காப்பாற்ற இரத்த தானம் உதவிடும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் அறியாமை மற்றும் அச்சம் காரணமாக இரத்த தானம் செய்ய மக்கள் தயங்குவதாகவும் இந்நாளில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலம் பலரை இரத்த தானம் செய்ய ஊக்குவிக்க வேண்டும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். ரத்தம் கொடுப்போம், நம்பிக்கை கொடுப்போம், உயிர்களை காப்போம் என்ற இவ்வாண்டின் கருப்பொருளை குறிப்பிட்டுள்ள திரு JP Nadda, இரத்த தானம் என்பது எளிமையானது, பாதுகாப்பானது, ஒருவர் வாழ்வில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வல்லது என்றும் தெரிவித்துள்ளார். இந்நாளையொட்டி மத்திய அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தன்னலமின்றி இரத்த தானம் வழங்கும் உன்னதமானவர்களின் செயலுக்கு தாம் தலை வணங்குவதாக குறிப்பிட்டுள்ளார்.
தகுதியுள்ள அனைவரும் இரத்த தானம் செய்ய முன்வர வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லாவை சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு ஏற்றிச் செல்லும் ஆக்சியம் 4 ஏவுதல் தேதி ஜூன் 19ற்கு மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங், முன்னதாக ஏவுதல் தேதி மாற்றியமைக்கப்பட்டதற்கான அனைத்து காரணங்களும் சரி செய்யப்பட்டுவிட்டதாக ஸ்பேஸ் எக்ஸ் குழு உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.